ஒடியன் என்கிற மாயாஜால தாக்குதல் பற்றிய அந்த தொடருடைய மூன்றாம் பாகத்தில் நம்ம தெரிய போகிறது என்னன்னா, ஒடியன் மருந்து எப்படி தயாரிக்கிறான் அப்படின்னு. அதானது காத்திருந்து, அதானது முதல் கன்னி பிரசவத்திற்காக 3 அல்லது 4 மாதம் கருவுற்றிருக்கிற பெண் இருக்கிற வீட்டை இவங்க நோட்டையிட்டு அந்த பெண்ணை தேர்வு செய்து அந்த பெண்ணு கழிவறைக்கு போகிற நேரத்தை எல்லாம் தங்களுடைய குலப்பெண்களை வேலைக்கு அமர்த்தி தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பெண் வெளியில் வர்ற நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போய் அந்த பெண்ணை வந்து வசீகர மந்திரங்களால் கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வெளியே கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணை வந்து இவங்க ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து இவங்க வந்து ஒரு குருதி கிண்டி அல்லது இரத்த கிண்டிங்கிற ஒரு பாத்திரம் இல்லைன்னா ஒரு கருவியை இவங்க பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அதை வந்து இந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணுடைய வயிற்று பகுதியில் வைக்கிறாங்க. அதாவது இவங்க அந்த வீட்டில் இருந்து அந்த பெண்ணை வந்து கூட்டிகிட்டு வரும்போது இந்த வசீகர மந்திரத்தால் அந்த பெண்ணு கட்டுண்டு அந்த பெண்ணை நடு ஜாமத்தில் அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த பெண்ணு எதுக்கு போகிறோம் எங்கே போகிறோன்னு தெரியாமல் இவனை பின்தொடர்ந்து வந்து இவன் நினைக்கிற இடத்துல அந்த பெண்ணை படுக்க வச்சதுக்கப்புறம் அப்படியே அந்த பெண்ணுடைய வயிற்று பகுதியில் இரத்த கிண்டி அப்படின்னு ஒரு ஆயுதத்தை இல்லைன்னா ஒரு கருவி அது பக்கத்தில் வைக்கிறாங்க. வச்சுட்டு முளையினால் செஞ்ச, அதான மூங்கில் இருக்கு இல்லையா, மூங்கிலில் செஞ்ச கத்தியால் அந்த வயத்தை கிழிச்சு அதுக்கு முன்னாடி அந்த வயத்தில் இவன் ஒரு சைஸ் பச்சிலை எல்லாத்தையுமே தடவுறான். பச்சிலை மருந்துகள் எல்லாம் தடவி அதுக்கப்புறம் அந்த வயத்தை கீறி அந்த புரூணம் இல்லைன்னா அந்த கருவை எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த பச்சிலைகளை எல்லாத்தையுமே தடவி அந்த வயத்தை அப்படியே அழுத்தி சேர்த்து இது பண்ணும்போது காயமே இல்லாமல் முன்னாடி என்ன நடந்துன்னு கூட தெரியாமல் அப்படியே அந்த வயறு ஒட்டிரும், ஒரு மாயாஜால சக்தி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அப்படி இந்த இது வயறு அப்படி இதை வந்து கிருஷ்ணன் நாயருங்கிறது வந்து ஃபெஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு அமெரிக்கருக்கு சொன்ன கதையிலிருந்து தான் இதை சொல்லப்படுது. அந்த வயறு ரெண்டும் ஒட்டி மறுபடி முன்னாடி என்ன நடந்ததுன்னே தெரியாமல் ஒரு லெவலுக்கு ஆயிரும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த பொம்பளை வந்து எழுந்து சாதாரணமாக அவளை வீட்டை நோக்கி இந்த கீ கொடுத்த எந்திரம் மாதிரி அவள் நடந்து அவள் வீட்டுக்கு போயிடுவாள். பிறகு அவளுக்கு மறுநாள் காலையில் சுயநினைவோடு அவள் தூங்கி எந்திரிச்ச மாதிரி எந்திரிச்சு அவள் வந்து மறுபடியும் எல்லா வேலைகளையும் அவள் செஞ்சுட்டு இருப்பாள். ஆனால் 2-3 மாதத்தில் நோவாய்ப்பட்டு அந்த பெண் இறந்து போயிடுவா அப்படிங்கிறது ஒரு செய்தி. இந்த எடுக்கப்பட்ட இந்த புரூணம், அதானது இரத்த கிண்டியில் எடுக்கப்பட்ட இந்த புரூணத்தை, அதானது அந்த கருவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை நேர எடுத்துட்டு போய் இவங்க வந்து இவங்களுடைய அடுப்படியில் ஒரு மிகப்பெரிய பச்சிலையெல்லாம் தடவி எடுத்து ஒரு ஒரு உரி மாதிரி அவங்க இதற்கான ஒரு அமைப்பை வச்சுருப்பாங்களாம். அந்த அமைப்பில் வந்து கட்டி இதை தொங்க விடுவாங்க. இது வாரக்கணக்கில் நாள் கணக்கில் இது தொங்கிட்டு இருந்து சுருங்கி சுருங்கி கடைசியில் இது உருகி, அதாவது நம்மளுடைய இந்த சின்ன முத்து அளவில், அதாவது மாலையில் போடுற ஒரு சின்ன முத்து, 2-3 முத்து அளவுக்கு மட்டும்தான் இது கடைசியில் சுருங்கி சுருங்கி உருகி அந்த அமைப்பில் பச்சிலைகளை எல்லாம் தடவி எடுத்து ஒரு மருந்தாக தயார் பண்ணுவாங்களாம். தயார் பண்ணுறது இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சின்ன ஒரு 2-3 துளிகள் இருக்கிற அளவுக்கு, ஒரு மிகப்பெரிய நீர்த்துளிகள் இருக்கிற மாதிரி ஒரு 2-3 துளிகள் இருக்கிற அளவுக்கு தான் இந்த மருந்து ஒரு கருவிலிருந்து உருவாக்க முடியும். அது வச்சு ஒன்று அல்லது ஒரு தடவை 2 தடவை தான் பயன்படுத்தவும் முடியும். அப்படி இந்த ஒடியன் மேற்கொண்டு முதலில் இந்த பயிற்சி காலத்தில் ஆரம்பிக்கிற இந்த மருந்து தயாரிப்பு அவனுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் 1-2 வித்தைகள் தாண்டும் போதெல்லாமே இவன் இதே மாதிரி இதை பயன்படுத்தி மறுபடியும் மறுபடியும் மருந்து தயாரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் காலம் முழுவதும் அவனுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்படிங்கிறது இந்த மருந்து தயாரிக்கிற முறை. இதில் இருந்து தான் இந்த கருவில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த மருந்தை காதோடைய பின்னாடியோ காதுக்கு உள்ள பருத்தி பஞ்சு மூலமாக உள்ள சொருகி வச்சிருக்கும் போது இவனை மற்றவங்களுக்கு யாருக்கும் பார்க்க முடியாத ஒரு நிலைமையை இவன் அடைவானோ மட்டும் இல்லை, இவன் எந்த விலங்கோடைய வடிவத்தை இவன் எடுக்கணும்னு இவன் நினைக்கிறானோ அந்த விலங்கோட வடிவத்தை இவன் அடைய முடியும்னு சொல்கிறாங்க. இந்த மருந்து தயாரிக்கும் போது இந்த கருங்குட்டி சொல்லி கொடுத்த மந்திரத்தையும் சொல்லி சொல்லித்தான் இந்த மருந்தை தயாரிப்பாங்கன்னு, இந்த மருந்து மட்டும் இல்லை இந்த மந்திரத்தை சொல்லித்தான் இந்த மருந்தை வந்து காதுலையும் தடவி காதுக்குள்ளே வைக்கவும் செய்வாங்கங்கிறதுனால இந்த இது முடிஞ்சதும் இவங்களுக்கு ஒரு மாய சக்தி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாய சக்தியை இவங்க பயன்படுத்தித்தான், அதாவது மற்றவங்களுக்கு கண்ணில் இந்த இருட்டுக்குள்ளே இவங்களை பார்க்கவே முடியாது. அப்போ மற்றவங்களை மட்டும் இல்லை, எந்த வடிவில் இவங்களை நினைக்கிறாங்களோ அந்த வடிவில் இவங்களால் பயமுறுத்தவோ தாக்கவோ என்ன வேணுமாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மருந்தை பயன்படுத்தி இவங்க அவங்க விரும்புகிற உருவத்தை அடைய முடியும்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் எப்படின்னா, இந்த தாக்குதலும் இந்த பயமுறுத்தலும் இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து குறிப்பிட்ட நபரை வந்து கொலை பண்ணுறது எந்த காயமும் புறக்காயங்கள், அதாவது வெளிக்காயங்கள் எதுவுமே இல்லாமல் தான் இவங்க கொலையும் பண்ணுவாங்க. பண்ணியோ இல்லைன்னா படுக்கையில் படுக்க வச்சு நோயாளியாக்கவோ இல்லைன்னா அவங்கள இது பண்ணவோ செய்வாங்க. பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவங்க சுயநினைவு இல்லாமல் தான் மறுநாள் மீட்கப்படுவாங்கங்கிறது வந்து குறிப்பானது. இந்த மருந்து இவங்க ஒவ்வொரு வாட்டியும் தயாரிக்கிறதுக்கு பெண்களை பயன்படுத்துகிறாங்கிறது மிக கொடுமையான ஒரு விஷயமா இதில் சொல்லப்படுது. இதில் ஒரு மிக கடுமையான ஒரு விஷயமா இன்னொரு விஷயம் சொல்லப்படுறது என்னடானா, இந்த ஈவு இறக்க இல்லாமல் இவங்க இந்த மருந்தை தயாரிக்கிறதும் இவங்க குறிப்பிட்ட எதிராளியை தாக்கணும் என்கிற கொலை வெறியோடு தான் இதை செய்கிறது என்கிறதும் வந்து தான் இதில் வந்து மிகப்பெரியான ஹைலைட்டாகவும் சொல்லப்படுது. இந்த மருந்தை வச்சு பயன்படுத்தி இந்த மாயாஜாலம் கட்டி குறிப்பிட்ட எதிராளியை தாக்குனதுக்கு அப்புறம் இல்லைன்னா குறிப்பிட்ட எதிராளிக்கு பயமுறுத்தினதுக்கு அப்புறம் அவன் உடம்புல கூட தொடாமலேயே ஒடியன் தன கையில இருந்து ஒரு ஈக்கிலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன குச்சியோ எடுத்து அந்த குச்சியோடைய கொண்டையை ஒடிச்சா அங்கே எதிராளியுடைய கழுத்து ஒடிஞ்சு போயிருமாம். எதிராளியை அதோடைய கீழ்ப்பகுதியை ஒடிச்சா கால் ஒடிஞ்சு போயிருமாம், நடுப்பகுதியை ஒடிச்சா முதுகெலும்பு முறிஞ்சு போயிருமாம். ஆனால் வெளியில் எந்த காயமும் தெரியாது. அப்படிப்பட்ட சக்தி ஒடியனுக்கு இருந்ததாகவும் ஒரு நம்பிக்கை உண்டு. இது எல்லாமே நம்பிக்கை தான். இந்த மருந்து, இந்த மாயாஜலமாக தாக்குதல் முறை, கண்ணுக்கு காணாமல் போயிடுவான் அப்படிங்கிற முறை எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான் ஒடியனை பற்றிய. முதல்ல சொன்னது பிராக்டிக்கலான நடைமுறை சாத்தியமான லாஜிக்கான விஷயம்னா இது வந்து மாய சக்தி உடையதாக ஒடியனை பற்றி நம்பப்படுகிற ஒரு நம்பிக்கை தான். அதுக்கான மருந்து அது எப்படி செயல்படும் அப்படிங்கிறதும் அது பயன்படுத்துறதுனால எப்படி எல்லாம் ஒடியன் செயல்படுறாங்கிறது பற்றி தான் இதை சொல்கிறோம்.
இன்னொன்று, இந்த மருந்தை பயன்படுத்தி இவன் ஒடியன் எந்த விலங்காகவோ இதோ மாறி இதையெல்லாம் அதனுடைய தன்னுடைய இலக்கை, விஷயத்தை, லட்சியத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒடியனுடைய மனைவி அங்கே மிக காவலோட காத்திருப்பாளாம். எப்படின்னா அவள் வந்து காடி தண்ணி, அதாவது அரிசி கழுவுனதோ இல்லைன்னா மரச்சினி கிழங்கு கழுவுனதோ தண்ணியை வந்து கழுவின அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சிருப்பாளாம். வச்சிருந்து இந்த ஒடியன் போகும்போது இவன் மேலே எடுத்து கொட்டுவாளாம். அப்படி இல்லைன்னா சில இடங்களில் சாணி தண்ணியை கூட கொட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது கொட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த மருந்துடைய சக்தி போய் ஒடியன் தன்னுடைய சுய ரூபத்தை அல்லது மனித வடிவத்தை அடைவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த பொம்பளை மனைவி வந்து அப்படி ஒருவேளை தூங்கி போயிட்டா, இவன் ஒடியன் போகும்போது காத்திருக்காம மறந்து போய் அப்படியே அசந்து போயிட்டு தூங்கிட்டா அப்படின்னு ஏதாவது நடந்துருச்சுன்னா, இந்த ஒடியன் எந்த வடிவத்தை எடுத்திருக்கானோ அந்த வடிவத்தோட வீட்டை சுற்றி 3 தடவை சுற்றிட்டு நேர போய் அந்த பொண்டாட்டியையே கொன்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இது இருக்கு. இது வந்து எல்லாம் நம்பிக்கை சார்ந்த ஒடியனை பற்றி நம்பப்படுகிற ஒரு மாய பிம்பமும் மாயாஜாலமான கதை தான் இது அப்படிங்கிறது. ஆனால் ஒடியனுங்கிறது உண்மையில் இருந்தாரான்னா இருந்தார், செஞ்சாரான்னா செஞ்சாரு, கொலைகள் எல்லாம் பண்ணாருன்னா பண்ணாரு. ஆனால் எந்த எவிடன்ஸ் இதில் இருக்காததுக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது காரணம் என்னன்னா, இவங்க கால் பாதம் பதியாமல் இருக்கிறதுக்கு காலில் கொட்டாங்கச்சி சத்துறாங்க. முன்னம் கையை வந்து ஊனி 4 காலில் இவங்க பாயும்போது எந்த விலங்குடைய வடிவம் இவங்க நினைக்கிறாங்களோ அந்த விலங்குடைய மரக்கால்களையோ அல்லைன்னா பதப்படுத்தப்பட்ட காலையோ இவங்க முன்னம் கையில் வச்சு பயன்படுத்திக்கிறாங்க. அதோட சேர்த்து இவங்க எந்த மிருகத்துடைய கொம்புகள் இருக்கோ அந்த கொம்பை வந்து தலையில் மட்டும் இல்லாமல் கையிலையும் பக்கவாட்டில் வச்சு முழங்கையில் கட்டிடுறாங்க. அதை வச்சு தாக்கி இந்த காயத்தை எல்லாம் ஏற்படுத்தும் போது மறுநாள் நீங்கள் பார்க்கும்போது எந்த காலடையாளம் இருக்காது. எந்த மிருகத்தை இவங்க அஷ்யூம் பண்ணி இது பண்ணுறாங்களோ அதனால் முன்னங்கால்களில் இவங்க வச்சிருக்கிற அந்த மிருகத்துடைய குழம்பு அடிப்படையில் தான் இந்த உடம்புகளில் காயங்கள் அங்கங்கேயா பதிஞ்சிருக்கும். அப்போ வந்து அந்த புணத்தோட மேலே இருக்கிற அடையாளங்கள் எல்லாமே மிருகங்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். எந்த காலடையாளமும் இருக்காது. மனித தீண்டுதலோ சீண்டுதலோ அங்கே இருக்கவே இருக்காது. மிருகங்கள் கொண்டுள்ள கொம்பால் உள்ள தாக்குதல், குழம்பால் உள்ள தாக்குதல், இப்படிப்பட்ட தாக்குதல் தான் அங்கே இருக்குமே ஒழிய வேற ஒன்றும் இருக்காது. அப்போ வந்து எப்போதுமே சந்தேகிக்க மாட்டாங்க, இது ஒரு மாய சக்தி மிருகமாக வந்து தாக்கிருச்சு, இல்லைன்னா காட்டு மிருகம் தாக்கிருச்சுன்னோ மாய சக்தி தாக்கிருச்சோங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த கொலை முடிஞ்சு போயிடும், இல்லைன்னா இந்த தாக்குதல் முடிஞ்சு போயிடும். சரி, தாக்கப்பட்டவன் ஒருவேளை சுயநினைவு இழந்து தான் பெரும்பாலும் மீட்கப்படுறாங்க அப்படின்னு நிற்கும்போது, சுயநினைவு இழக்கிறதுக்கு முன்னாடி நீ எதை பார்த்த அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு விலங்கை பார்த்ததா தான் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்த விலங்குல ஏதோ ஒரு குறை இருந்துச்சு, ஒன்று வால் இல்லாமல் இருக்கலாம், ஒரு காது இல்லாமல் இருக்கலாம், அப்படின்னா உடனே ஒடியன் தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒடியன் என்கிற இதை வேலையை செய்கிற நபர் யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க வந்து ஒருபோதும் சமூகத்திலேயோ மற்றவங்கள்டையோ தங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி காட்டிக்கவே மாட்டாங்க. அது முதல்ல சொன்ன மாதிரி இவங்க சத்தியம் வாங்கும்போதே தாங்கள் இந்த ஒடியன் வேலையை செய்கிறாங்கிறத சொல்லிக்கவே மாட்டாங்க. மட்டும் இல்லை, இவங்க செயல்படுறது எல்லாமே நடு ஜாமத்திலையும் ராத்திரியிலையும், குறிப்பாக அமாவாசை ராத்திரிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து அது வெளியில் தெரியவே தெரியாதுங்கிறதும் ஒரு மிக முக்கியமான காரணம். இன்னொன்று என்னடானா, இவங்க வந்து முன்னுக்கெல்லாம் இது ஆரம்ப காலகட்டங்கள்ல எல்லாம் வந்து குறிப்பிட்ட நபரை மிகப்பெரிய பிரபலமும் பிரசித்தியும் உள்ள அங்கே உள்ள மிக முக்கியமான பிரதானியான நபராக இருக்கலாம். அவரை தாக்குறதுக்கு இவங்க முடிவு பண்ணும்போது அவங்களுடைய நாள் நட்சத்திரம் அதையெல்லாம் முடிவு பண்ணி அவங்க என்னைக்கு நடமாடுறது போகிறது வர்றது எல்லாத்தையும் கண்காணித்து அதுக்கப்புறம் தான் இவங்க இடத்தையும் நேரத்தையும் காலத்தையும் நாளையும் எல்லாம் முடிவு பண்ணி அவங்களுடைய நட்சத்திர அடிப்படையில் எல்லாம் வச்சு தான் இவங்க வந்து அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா அட்டாக்கில் வந்து தாக்குதலில் வந்து ஏதாவது குறைபாடு ஏதோ வந்தாலோ இல்லைன்னா தாங்கள் மாட்டிக்கிட்டாலோ அது மிகப்பெரிய உயிர் ஆபத்தும் தங்களுடைய குலத்துக்கு மிகப்பெரிய தண்டனை எல்லாம் கிடைக்குங்கிறதுனால மிக கண்ணியமாகவும் மிக இதாக பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு காலகட்டத்தில் தங்களுடைய எதிரியையும் தங்களுடைய வாழ்வினுடைய தங்களுடைய பகை தீட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திட்டு இருந்த இந்த கலை காலப்போக்கில் என்ன ஆச்சு அப்படின்னா வழிப்பறி பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதானது எப்படின்னா, புது ஆளுங்க யாராவது அந்த ஊரில் வர்றாங்க போகிறாங்க, இல்லைன்னா செல்வந்தர்கள் போகிறாங்க அப்படின்னா இங்கேருந்து வேறு ஊருக்கு அசல் ஊருக்கு போகிறாங்க, வியாபாரிகள் எல்லாம் போகிறாங்கன்னா இதே மாதிரி ஒடியன் வேலை காட்டி அவங்கள பயமுறுத்தி அவங்க மயங்கி விழுற நேரத்தில் அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தையும் சொத்தையும் பொருளை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போகிறது. அது ஒரு நபரில் 5 நபர் சேர்ந்து வந்தாலும் பயமுறுத்தும் போது சிலவங்க பயத்தில் நடுங்கி கொலை நடுங்கி இருக்கிற அந்த நேரத்தை பயன்படுத்தி இவங்க விசித்திரமான விலங்குகள் வடிவங்களில் வர்றதுனால பலரும் வந்து பயப்பட்டு அப்படி போயிட்டு இருந்தாங்க. அடுத்த கட்டம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய அதானது கூலிக்கு இவங்க வந்து இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதாவது கூலி கொலையாளி மாதிரி, கூலி அடியாட்கள் மாதிரி, கூலி கொலையாளிகள் மாதிரி இவங்க மாற ஆரம்பிச்சாங்க. அதானது பணத்துக்காக இன்னொரு முதலாளி வேறொரு முதலாளியை கொலை பண்ணணும்னு சொன்னாலோ, இன்னொரு வியாபாரி இன்னொரு வியாபாரியை கொலை பண்ணணும்னு சொன்னாலோ, இல்லைன்னா இன்னொரு அன்னைக்கு ஆளுமையில் இருந்த இன்னொரு நபரை இன்னொரு நபர் தாக்கணும்னு சொன்னாலும் இந்த ஒடியன்களை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கான கூலி வாங்கிட்டு இவங்களுக்கு ஒரு பகையோ ஏதோ ஒன்றும் இல்லாட்டியும் இவங்க கூலியை வாங்கிட்டு மற்ற எதிராளியை தீர்மானித்து அதை செயல்பட ஆரம்பித்தாங்க. அதனால் இவங்களுடைய சொந்த நோக்கங்களை விடுத்து இவங்க பணத்துக்காக செய்கிற ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி காலப்போக்கில் இது நடந்துட்டு இருந்து இது ஒரு பெரிய தொந்தரவு காலகட்டங்கள் இருக்கும்போது தான் மின்சாரம் வந்தது. மின்சாரம் வந்து வயல்வெளிகளும் ரோடுகள் எல்லாம் புதுசாக உருவாகி சாலைகள் போக்குவரத்து அது இதெல்லாம் ஒளிகளும் எல்லாம் வீடுகள் எல்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒடியனுக்கு மதிப்பிழந்து போச்சு. ஏன்னா இந்த ஒடியன் என்கிற கலையிலையும் வித்தையிலையும் தாக்குதலையும் இருக்கிற அடிப்படை ஆயுதம் என்னன்னு கேட்டால் இருட்டு தான். இருட்டுடைய மறைவில் தான் இதனுடைய செயல்பாடு பயங்கரமாக இருந்தது. இல்லை மந்திரங்கள் மாயாஜாலங்கள் எல்லாம் நிறைய சொல்லப்பட்டாலும் உண்மையிலே லாஜிக்கான பிராக்டிக்கலான விஷயம் என்னடான்னா மனிதனுடைய திறமை தான் அல்லது அவனுடைய திறன் தான் இதில் ஒரு முக்கியமாக ஒளிஞ்சிருந்தது. விலங்கு மாதிரி ஓடுறதுக்கும் சாடுறதுக்கும் குரல் எழுப்புறதுக்கும் விலங்குன்னு நம்ப வைக்கிற அளவுக்கு அவன்கிட்ட ஒரு சிறிய வித்தைகள் எல்லாம் இருந்திருக்குங்கிறதும் மறக்க முடியாத உண்மை. இதை பற்றி சொல்கிற பெரிய மாயாஜால கதைகளானாலும் மிக பிரம்மாண்டமான கதைகளானாலும் ஏராளம் ஏராளம். வெள்ளைக்காரனையே இவங்க நம்ப வச்சிருக்கிறாங்க, வெள்ளைக்காரனையே பயமுறுத்தி இருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒடியனை பயப்பட்ட காலகட்டம் இருந்துச்சு. வெள்ளைக்காரன் அதை பற்றி புக்குகள் வரை எழுதியிருக்காங்க. 1909 மெட்ராஸ் மியூசியம் பேட்டர்ன் அப்படிங்கிறதுலையும் எல்கர் த்ரஸ்டன் அப்படிங்கிறது ஒரு புக் எழுதியிருக்கிறார். அதுலேயும் சொல்லியிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே வேறு புக்கும் எழுதியிருக்கிறார். இதை பற்றி நிறைய கதைகள் நீங்கள் வேணும்னா காண கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒடியன் சக்தி சமீபத்தில் மோகன்லாலுடைய திரைப்படம் கூட ஒடியன் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் அதில் வந்து யதார்த்தமான ஒடியனை பற்றியுள்ள வரலாறோ இல்லைன்னா அதை பற்றியுள்ள செயல்பாடுகளோ அவ்வளவா கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஒரு பரவலான ஒரு செய்தி உண்டு. அதே நேரத்தில் ஒடியன் என்கிற ஒரு கலையும் அந்த தாக்குதல் முறையும் வந்து தாழ்த்தப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுடைய குமுறல்களாக அவர்களை அடக்குபவர்களை பழி தீர்ப்பதற்காக அல்லது அவர்களுக்கு வஞ்சம் தீர்ப்பதற்காக பகை தீர்ப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கலையாகவும் முறையாகவும் இந்த ஒடியன் கலையை பற்றி சொல்லுவாங்க. ஒடியன் என்கிறது வந்து ஒடிக்கிறதுனால தான் இது ஒடியன் என்று பேர் வந்ததான சொல்லப்படுது. இது ஒரு மாயாஜால கதையா இல்லை உண்மையிலேயே மனுஷனுடைய லாஜிக் கதையா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் இன்னைக்கு இருக்குது. கருங்குட்டி என்கிறவத்தை இறைவன் ஹிந்துவா எந்த மதம் எந்த மதத்தை தழுவினது அப்படிங்கிறதுக்கும் பதில் கிடையாது. அதே மாதிரி இந்த மருந்து தயாரிக்கிற இந்த முறைகள் பற்றியும் எல்லாம் வந்து தெளிவாக தெரியல. ஆனால் ஒரு விஷயம் என்னடான்னா, இது மாயாஜாலமோ இல்லையோ, ஆனால் ஒரு லாஜிக்காக தாக்குதல் முறை அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய இது உண்டு. மட்டுமல்ல ஒடியன் இது பண்ணுறவங்க இன்னைக்கும் இருந்ததா நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒடியன் செயல்முறைகள் பற்றி பார்த்தவங்க எல்லாம் இன்னைக்கும் ஆண்களும் பெண்களும் எல்லாம் ஆங்காங்கேயே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு காலகட்டத்தில் கேரளாவில் கோலச்சு நின்றதாகவும் சொல்கிறாங்க. பாலக்காட்டில் தான் இதோடைய முக்கிய பயிற்சி மையம் இருந்ததாகவும் சொல்கிறதோட இது ஒரு பெரிய ஒரு ரகசிய சமூகமாக செயல்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இது தாக்குதல் முறை அல்லது கொலை முறை அப்படின்னு சொன்னாலும் இது செய்யறதுக்காக மிக தந்திரமான செயல்பாடுகள், அதாவது அந்தந்த விலங்குகள் ஏற்ப வேடம் போடுறதும் அதே மாதிரி செயல்படுறதும் நடக்கிறதும் அப்படிப்பட்ட ஒரு கலை வடிவம் போல இது செயல்படுறதுனால தான் இது கொலையின் கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, அல்லது இது ஒரு விசித்திரமான கொலை முறை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. இப்போ நீங்கள் ஒடியனை பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறவாமல் பதிவிடுங்கள். அடுத்த ஒரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.